வாங்க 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 வாங்க.
வணக்கம்.
வணக்கம்மா, உட்காருங்க
வணக்கம்.
உட்காருங்க. வாங்க. என்னம்மா சாப்பிட்றீங்க? Coffee, tea, juice?
அதெல்லாம் ஒண்ணு வேணாங்கய்யா.
நாச்சியாரம்மா, வழக்கம் போல உங்க பரம்பரை தாலி தானே செய்யணும்.
ஆமாங்கய்யா, ஆனா இந்த வாட்டி எங்களுக்கு புதுசா தாலி செய்ய வேணாம்.
ஏம்மா?
அவங்க பாட்டி தாலி இருக்கு, அதையே பாலிஷ் பண்ணி கொடுத்தீங்கன்னா இதையே பண்ணிடலான்னு இருக்கோம்.
சரிம்மா, நீங்க சொல்ற மாதிரியே செஞ்சிருவோம்.
ஆ, இதை கொஞ்சம் பாலிஷ் போட்டு கொடுத்துருங்க.
கொடுங்க.
அப்புறம் தாலி சரடு ஒரு பதினோரு சவரனுக்கு செய்யணும்.
ஆ, நல்லதும்மா, அப்படியே பண்ணிடலாம்.
ஆ, அதுக்கு மாடல் ஏதாச்சும் காட்டுனீங்கன்னா அப்படியே நாங்க அதை பார்த்து செலக்ட் பண்ணிருவோம்.
அப்படியா? இருங்க, நான் எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஒரு தரம் செய்யறது கனவா செஞ்சிருவோம்.
இந்தாங்கம்மா, இதுல நீங்க கேட்ட மாதிரியே மாடல் இருக்கு.
ஆமா அண்ணி, கொடுங்க. இது பாரு. ஆ, அருமையா இருக்கு அண்ணி. அவளுக்கு எது பிடிக்குமோ அவளே அதை காட்டட்டுமே. ஆ, அதுவும் கரெக்ட் தான். குடு, பார்த்து சொல்லட்டும். பிரியா, இதுல எது உனக்கு பிடிச்சிருக்குன்னு பார்த்து சொல்லு.
இங்க பாரு.
எது உனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லுமா, அதையே நாம செய்ய சொல்லிருவோம்.
சரிங்க அத்தை. ஹே, இது நல்லா இருக்குல்ல?
ம், சூப்பரா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு.
அத்தை,
ம்,
எனக்கு இது ஓகே.
அப்படியா? ஐயா, அதே மாதிரி பண்ணி கொடுத்துருங்க.
அம்மா, கண்ணாடி இருக்கு, போய் பார்த்துட்டு வாங்க.
ம்
ஒரு நிமிஷம்.
ஆ.
என்னாச்சு பிரியா?
ம் கலட்ட முடியல.
கொடு. நல்லா இருக்குல்ல?
ம், உனக்கு பிடிச்சிருக்கா?
ம்.
நீதானே நீதானே என் நெஞ்சை தட்டும் சத்தம், அழகாய் உடைந்தேன் நீயே அழுத்தம். நீதானே நீதானே என் நெஞ்சை தட்டும் சத்தம், அழகாய் உடைந்தேன் நீயே அர்த்தம்.
இம்மாலை வானம் மொத்தம் இருள் பூசிக்கொள்ளும் சத்தம், இங்கு நீயும் நானும் மட்டும். இது கவிதையோ?
அடி பாவி, என்ன காரியம் பண்ணி வச்சிருக்க? நம்ம குடும்ப மானத்தையே கப்பல்ல ஏத்திட்டியே. பொதுவா பொண்ணுங்க வீட்டுல பார்த்த மாப்பிள்ள பிடிக்காம ஓடி போய் தாலி கட்டிக்குவாங்க. ஆனா நீ என்னடானா வீட்டுல பார்த்து வச்ச மாப்பிள்ளையோடயே தாலி கட்டிருக்க. பதறாத பக்கி, சும்மா விளையாடுன. ஜோடி பொருத்தம் சூப்பரா இருக்கு.
கடுப்பேத்தாம போயிடு.
ஏய், நிஜமா தான் சொல்றேன்.
இந்த மாதிரி கல்யாணத்துக்கு முன்னாடியே கல்யாண போட்டோவை பார்க்குற பாக்கியம் எத்தனை பேருக்கு கிடைக்கும்? உனக்கு கிடைச்சிருக்குல்ல, அதை நினைச்சு சந்தோஷப்படுவியா?
உனக்கும் கல்யாணம் பேசுவாங்கல்ல, அன்னைக்கு இருக்குடி உனக்கு.
வச்சுக்க வச்சுக்க. ஏய், அந்த போட்டோ எனக்கு அனுப்பிவிடு.
எதுக்கு?
பெருசா ஒரு ஃப்ரேம் போட்டு நடு ஹாலில் மாட்டுறதுக்கு தான்.
வேணாம்.
ஆ, அப்படியா? இப்போ என்ன பண்ணலாம் தெரியலையே. ஆ, இன்னொரு சூப்பர் ஐடியா இருக்கு. கல்யாண இன்விடேஷன்ல மொத பேஜ்ல பிரிண்ட் போட கொடுத்துருவோமா? எல்லாரும் மிரண்டுருவாங்க.
அம்மா, சித்தி இங்க வாங்க.
ஆ, என்ன பாப்பா,
சித்தி சும்மா சும்மா என்கிட்ட வம்பிழுத்துட்டே இருக்கான்.
ஏண்டா அவகிட்ட வம்பு இழுத்துக்கிட்டே இருக்க?
சித்தி, இவ என்ன பண்ணா தெரியுமா?
ஏய்,
என்ன பண்ணா?
ஆ,
நீ என்ன பண்ண நான் சொல்லட்டா?
ஏய், மாமா வராங்க.
நான் எப்படி பண்ண? உட்காருங்க உட்காருங்க. ஆ, என்ன ஒரே சத்தமா இருந்தது? இப்போ ரெண்டு பேரும் போட்டோவுக்கு போஸ் கொடுக்குற மாதிரி கம்முன்னு இருக்கீங்க. அப்பா, நான் கொடுத்த போஸ் இருக்கட்டும், உங்க மக கொடுத்த போஸ பாருங்க.
கொஞ்சம் வாய மூடு.
சும்மா ஜெகஜோதியா அப்படி ஒரு போஸ் கொடுத்துருக்காப்பா. என்ன போஸ் அது? காட்டு பாப்போம்.
அப்ப சும்மா சொல்றான்ப்பா. ஏய் காட்டு பாப்பா,
அட குடுமா பாத்தர.
என்ன போட்டோமா அது?
என்னது அது? ஐயோ சித்தி,
பெரியப்பா, அக்காவும் மாமாவும் எடுத்த போட்டோ தானே உங்களுக்கு பார்க்கணும்.
மலர்.
ஆமாத்தா.
அதை எடுத்ததே நான் தான். என்கிட்ட இருக்கு.
அப்படியா? கூடாத்தா பாப்போம்.
ம்.
ஐயோ
பாப்பா, போட்டோ பிரமாதமா இருக்கு. எலே காளி, இத பாருல.
பாத்தீங்களா? குடுங்கண்ணே பாப்போம்.
பாருங்க சித்தப்பா.
சூப்பரா இருக்குண்ணே.
எங்க குடுங்க. அட ஆமா, என் செல்லம் அப்படியே கல்யாணத்துல எடுத்த மாதிரியே இருக்கு.
பாப்பா, இத மட்டும் உன் ஆத்தா பார்த்தான்னு வச்சுக்கயேன், உன்னை அப்படியே மெச்சுப்பா. ஆண்டாளு, பார்வதி எங்க?
அக்கா கோயிலுக்கு போயிருக்காங்க மாமா.
என் கண்ணே பற்றும் போல இருக்கு. பாப்பாவை கொஞ்சம் சுத்தி போட்டுருமா.
சரி மாமா.
போட்டோவை பார்த்தல, பிரமாதமா இருக்குல்ல? அதைத்தான்ப்பா நானும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ம், இப்படி ஒரு ஜோடி நம்ம ஜில்லாவிலே இல்லல்ல. ஆ, வா ஆத்தா சுத்து.
துப்பு பாப்பா.
ஆத்தா துப்புத்தா.
ம்.
து து து.
ம்,
பிரியா பாப்பா, உங்க ரெண்டு பேர் போட்டோ பார்த்த உடனே நானும் ஆண்டாலும் கல்யாணத்துக்கு போட்டோ எடுத்த ஞாபகம் தான் வருது. என்ன ஆண்டாளே?
சே போங்க.
ஆஹா சித்தப்பா, உங்களுக்கும் சித்திக்கும் ஒரு பெரிய பிளாஷ்பேக்கே இருக்கும் போலயே.
உங்க சித்தி என் கல்யாணத்துல என்ன பார்த்து வெக்கப்பட்டதை விட கேமரா பார்த்து வெக்கப்பட்டது தான் அதிகம்.
ஐயோ, அதையெல்லாம் சொல்லணுமா? சும்மா இருங்க.
எனக்கு தெரிஞ்சு அந்த கேமராக்காரன் அன்னியோட அந்த வேலையை விட்டுட்டு எங்கேயாவது கணக்கு எழுத போயிருப்பான். ஏன்னா அதுக்கப்புறம் இந்த ஜில்லாவிலேயே அவனை நான் பார்க்கலையே.
ஏங்க?
சொல்லுங்க சார்.
என்ன இது அப்படியே தாலி கட்டுற மாதிரி இருக்கு?
இங்க வீடு ஃபுல்லா அதான் பேச்சு.
அடி பாவி, வீடு ஃபுல்லா காட்டிட்டியா?
ஹால்ல ஃப்ரேம் போட்டு மாட்டியே வச்சாச்சு. எல்லாரும் பார்த்துட்டு அரிசி தூவி வாழ்த்திட்டு போறாங்க.
ஏய் விளையாடாத
ஹலோ, நான்லாம் விளையாடல. எங்க அண்ணா பார்த்து எங்க அப்பா கிட்ட சொல்லி, எங்க வீட்ல எல்லார்கிட்டயும் சொல்லி நம்ம ஜோடி பொருத்தம் சூப்பரா இருக்குன்னு சொல்லிட்டாங்க.
சொல்லி ஐயோ ஏய் என்ன இது? உங்க அப்பாவோட கேரக்டரை புரிஞ்சிக்கவே முடியல.
ஏன்?
இல்ல சமயத்துல அந்த காலத்து ஆனந்தராஜ் மாதிரி சீரியஸான கேரக்டரா இருக்காரு, சமயத்துல இப்ப இருக்கிற ஆனந்தராஜ் மாதிரி காமெடி வேற பண்றாரு. இப்படிலாம் காமெடி பண்ண எப்படி?
ஏய், எங்க அப்பாவை காமெடி பீஸ்ன்னு சொல்றியா?
அத்தா அம்மா தாயே, இந்த குஷி விஜயகுமார் ஜோதிகாக்கு நடுவுல நான்லாம் வர மாதிரி இல்லப்பா. ஆ அது மழை வர மாதிரி இருக்குல்ல கிளைமேட்டு.
ஏல சரவணா, போட்டா சூப்பர், ஜோடி பொறுத்த அவ்வளவு அம்சமா இருக்கு.
அம்மாவுக்கு எப்படி இந்த விஷயம் தெரிஞ்சது?
ஏய், உங்க அம்மா என்ன சொன்னாங்க?
ஜோடி பொருத்தம் சூப்பர்னு சொல்லிட்டு போறாங்க.
அட பாவி, பேசிட்டு இருக்கும் போதே உங்க அம்மா கிட்ட காட்டிட்டியா?
நீ வேற, நானே ஒரே குழப்பத்தில்.
ஏலே சரவணா, போட்டோ பார்த்தேன்ல, நீ அவ்வளவு ஹீரோ ஹீரோயின் மாதிரி இருக்கீங்க, சூப்பர்ல.
இப்போ யாரு?
எங்க அக்கா
இது எப்படி?
மர்மமா இருக்கே, அதான் நான் கண்டுபிடிக்க பாக்குறேன்.
சரி, அதுக்கு இருக்கட்டும். போட்டோ நல்லா இருந்ததுல்ல?
நானே சொல்லணும்னு நினைச்சேன், ஜோடி பொருத்தம் நிஜமாவே நல்லா இருக்கு.
டாய்
சச்சா, அப்படி சொல்லல, இருந்தாலும் ரெண்டு பேரும் ஃபோட்டோவில் பார்க்க நல்லதா இருக்கும்.
ம்
என்ன ஊ என்ன ஊ ம்
ம் இல்ல, இந்த போட்டோலாம் பார்த்துட்டு எங்க வீட்டில் எனக்கு திருஷ்டிலாம் சுத்தி போட்டாங்க.
ம் என்ன சுற்றி சுற்றி கலாய்ச்சிட்டு தான் இருக்காங்க, யாரை சமாளிக்கிறதுனே தெரியல.
பேராண்டி, டேய் பேராண்டி.
ஆ வாங்க. என்ன தாத்தா, ஜோடி பொறுத்த சூப்பராக இருக்கு அதானே?
ஆமாண்டா,
அது இருக்கட்டும் தாத்தா, அது எப்படி ஒரே நேரத்தில் எல்லாரும் ஃபோட்டோவை பார்த்துருக்கீங்க? யார் செஞ்ச வேலை இது?
நம்ம ஃபேமிலி வாட்ஸ்அப் குரூப்ல போட்டிருக்கா.
ஃபேமிலிக்கு வாட்ஸ்அப் குரூப்லாம் வச்சுருக்கீங்களா?
ஆமா, ஏன் நீ இல்லையா அதுல?
வேணாமியா, ஃபேமிலி குரூப்பாக இருக்கிறதுக்கே எங்களால் தாங்க முடியல, இதில் வாட்ஸ்அப் குரூப்பில் வேற சேரணுமா? குளிச்சியா சாப்பிட்டா நூறு மெசேஜ் வரும். ஆளை விடுங்க தாத்தா.
விளையாட்டு புள்ளையா இருக்கியடா.
ஏய், எங்கள் குடும்ப கதை உனக்கு அவ்வளோ காமெடியாக இருக்குல்ல?
ஏய் சாரி,
ம்
அப்படி இல்லை, நிஜமாலே செம காமெடியாக தான் இருக்கு.
ஆ, அப்போ வந்து வாழ்ந்து பாரு, அப்போ தெரியும் உனக்கு.
ம் என்ன?
இல்லை இல்லை ஒன்றும் இல்லை.
இல்லை, இப்போ ஏதோ சொன்னல.
ஏய், ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறேன்ல. சரி சரி, நான் வெளியே கிளம்பணும், நான் அப்புறம் பேசுகிறேன்.
ஏன் சார் நல்ல விவசாய நிலத்துல போய் விவசாய நிலத்தை நடுறீங்களே, இதெல்லாம் கேட்கறதுக்கு ஆளே இல்லையா?
சார் சொல்றத பொறுமையா கேளுங்க சார்.
யோ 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 நிறுத்துங்க. இப்படிதான் சண்டை போட போறீங்கன்னா அப்புறம் எதுக்கு என்ன கூப்பிட்டிய? யோ யூபி, உனக்கு என்னையா? அதான் எல்லாரும் சொல்றாங்கல்ல, வயக்காடுக்கு நடுவுல ஈபி போஸ்டா வைக்க கூடாதுன்னு. வைக்கவும் விட மாட்டேன் நானு. உன் அதிகாரிகிட்ட போய் சொல்லு.
நானே அதிகாரி தான், உங்களுக்கு பதில் சொல்லணும்னு அவசியம் எனக்கு கிடையாது. ஏதோ நீங்க பெரிய ஆளுங்கிறதால தான் உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். நீங்க வேலைக்கு நின்னுக்கோங்க, எங்க வேலையை செய்ய விடுங்க.
சட்டப்படி கம்பம் வைக்க வேண்டியது எங்க பொறுப்பு. அதுக்கப்புறம் நீங்க இருக்கக்கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா கோர்ட்ல ஸ்டே வாங்குங்க. உங்களால ஆனந்த பாருங்க.
சும்மா பேசணுங்கிறதுக்காக உன் இஷ்டத்துக்கு பேசாத. கவர்மெண்ட் ஆபீசருங்கிறதால தான் உன்னை நிக்க வச்சு பேசிட்டு இருக்க. இதுக்கு மேல நீ ஒரு வார்த்தை விரல நீட்டி பேசணும்னு வையே, உன் கையில விரலே இருக்காது, பாத்துக்க.
ஐயா, நீங்க பேசுறது கொஞ்சம் கூட சரியில்லை. நீங்களும் இவங்க கூட சேர்ந்துக்கிட்டு விவரம் புரியாம பேசாதீங்க ஐயா. உங்களுக்கு தெரியுமா, இந்த கம்பம் நடுறது இந்த ஊருக்கு கரண்ட் வர்றதுக்கு தான். இதை தடுத்து நிப்பாட்டினீங்கன்னா உங்களுக்கு தான் பிரச்சனை வரும். இதை புரிஞ்சுக்கிட்டு எங்களை வேலை செய்ய விடுங்க.
ஐயா, இவரு சொல்ற மாதிரி நம்ம ஊருக்கு கரண்ட் வர்றதாவே இருக்கட்டும், இவங்க கம்பத்துக்கு தோன்ற இடத்துல தான் வரப்பே போகுது. ஏங்கய்யா, அந்த இடத்துல கம்பத்தை வச்சா தண்ணியை எப்படி பாய்ச்சறது? நாளைக்கே கரண்ட் வயரு அருந்து விழுந்தா இவர் சொல்ற சட்டம் வந்து பதில் சொல்லுமா? நீங்களே கேளுங்கய்யா.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுங்க, நல்லா நிற்குங்க.
அப்படியே நின்னுட்டாலும் நீங்க கம்பத்தை நட்டுற லட்சணம் எங்களுக்கு தெரியாதா? சும்மா பேருக்கு நட்டு வச்சு நாளைக்கு ஏதாவது பிரச்சனை வந்தா எங்களை மாட்டி விட்டுட்டு போயிடுவீங்க. ஏண்டா கம்பம் வேண்டான்னு சொல்லிட்டோம்ல, மரியாதையா எடுத்துட்டு போயிடு.
ஒரு அதிகாரி கிட்ட பேசுற முறை இது இல்லை. யோ, இதான் நான் நேத்தே உன்கிட்ட சொன்னேன், இவங்களுக்கெல்லாம் ஒன்றும் புரியாது, சொல்லாம கம்பா நிப்பாட்டிடலான்னு சொன்னேன்.
ஏய், எங்க வரப்புல கால் வை பார்க்கலாம்.
இதுல தலையிடாதீங்க, உங்களுக்கு நல்லதில்லை.
ஏய்,
என்னையா பேசுற? அதுவும் எங்க ஐயாவை பார்த்து உனக்கு அவ்வளவு தைரியம் எங்க இருந்து வந்துச்சு உங்களுக்கு இந்த
ஓ, சும்மா இருங்க, சும்மா இருங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க ஐயா, சும்மா இருங்க ஐயா. Can I know the details please?
I cannot give any details. நீங்க என்ன பிரஸ் இல்ல போலீஸா?
ஓ, அப்போ ப்ரெஸ் இல்லைன்னா போலீஸ் வந்தால் தான் நீங்கள் டீட்டெயில்ஸ்லாம் கொடுப்பீங்கல்ல? சரி
ஒரு நிமிஷம்.
ஆ
ஹலோ
பிரியா, நம்ம தோட்டத்து பக்கம் ஒரு சின்ன இஷ்யூ,
என்ன பிரச்சனை?
நீங்கள் கொஞ்சம் உடனே வாயேன், நேரில் வச்சு சால்வ் பண்ணிப்போம்.
சரி, நான் வரேன்
சரி, ஓகே,
வரேன்.
ஆ ஓகே பாய்.
கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, ப்ரெஸ்ஸே வருது.
யோ, நீ கூப்பிட்ற லோக்கல் பிரஸுக்கெல்லாம் என்னால் பதில் சொல்ல முடியாது. டூ வீலருக்கு முன்னாடி சிகப்பு கலரில் ப்ரெஸ் நோட்னா நீங்கள் ப்ரெஸ் ஆகிட முடியுமா?
இந்த நேஷ்னல் மீடியாலேருந்து யாராவது வந்தால் ஓகேவா உங்களுக்கு?
உள்ளூர்லேருந்தே வக்காலத்து வாங்க அவனும் வரமாட்டானுங்க. இதில் நேஷ்னல் மீடியாலேருந்து வருவாங்களா உனக்கு? எவன் வருவான்?
எவன் இல்லை, எவ வர்றது பொண்ணு. M D T V programming head and reporter, ஆங்கரும் கூட. அங்கே பாருங்க.